ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் செல்லப்பாண்டி வந்து நியூஸ் பேப்பர் பார்க்குறாரு. இது எப்படி கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியோட ஒய்ஃப் வந்து எப்படி நிப்பாட்ட போறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. கட்சி தலைவர் நாளைக்கு ஏர்போர்ட்டில் இறங்குவார். அங்கே வந்து நான் கத்தி கூச்சல் போட்டேன்னா அங்கே இருக்க மீடியாக்காரங்க எல்லாருமே என்னை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி என் பொண்ணுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டிடுவேன்னு சொல்லிட்டு பிளானை சொல்கிறாரு. சாவித்ரி வந்து தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு சந்தோஷப்படுறாங்க. சேது வந்து யோசிக்கிறாரு, ஏதோ தப்பாக இருக்குது, நம்மளை சுற்றி சூழ்ச்சி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறாரு. ஈஸ்வரி வந்து அத்தை எடுத்து கொடுத்த ட்ரெஸ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சித்ரா பீரோலேருந்து எடுத்துட்டு வராங்க. பார்த்தா வேற ட்ரெஸ் இருக்கு. சாவித்ரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, நம்ம ட்ரெஸ்ஸை வேற யாருக்கோ குத்துட்டா போல அப்படின்னு சொல்றாங்க. சாவித்ரி அந்த பிளேஸ்க்கு வராங்க. ஈஸ்வரி வந்து சொல்றாங்க, நாங்கள் செலக்ட் பண்ண ட்ரெஸ் இது இல்லை, வேற யாருக்கோ நீ கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்கள் செலக்ட் பண்ண ட்ரெஸ்லாம் ஒரு லட்சம், அது கல்யாண பொண்ணுக்கு கரெக்டாக இருக்கும், நீங்கள் அர்ச்சனை தானே போட போறீங்க, அதனால நான் தான் உங்களுக்கு இதெல்லாம் சூஸ் பண்ணேன், இதை கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி அங்கேருந்து போயிடுறாங்க. சித்ரா வந்து ஈஸ்வரி கிட்ட சொல்றாங்க, எனக்கு இப்போ கூட இந்த கல்யாணம் நின்னா சந்தோஷப்படுவேம்மா, இப்பவே அவங்க எப்படி மாறிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்றாங்க. சேது வந்து தமிழை பார்த்து பேசுறாரு. நீ தான் கல்யாணம் நிப்பாட்டுறதுக்காக போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா மாமா, அதெல்லாம் பழைய கதை, எதுக்கு இப்போ அதை பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா யோசிச்சு சொல்லு, நீ தான் போலீஸ்க்கு ஆறுமுகத்துக்கிட்ட வந்து ஃபோன் வாங்கி பண்ணியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆறுமுகம் யாரு அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி கேட்குறாங்க. சேது வந்து ஷாக் ஆறாரு. சேதுக்கு வந்து நீ எப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழ் சொல்றாங்க, கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களா, அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு நான் போலீஸ்க்கு கால் பண்ணேன்னு சொல்றாங்க. எந்த ஃபோன்ல இருந்து பண்ணேன்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் வீட்டு லேண்ட்லைன்ல இருந்து தான் பண்ணேன்னு சொல்றாங்க. சேது வந்து யோசிக்கிறாரு, அப்போ ஆறுமுகம் எதுக்கு நம்ம கிட்ட போய் சொன்னா, ஏதோ சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்றாரு. Thank you.